ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மார்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சைடு நம்ம ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு நம்ம சைடு வந்து ஃபோல்டிங் இருக்கணும், ஆப்போசிட் வந்து ஓப்பன் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நம்ம கிளாத்தெல்லாம் சுருக்கம் இல்லாமல் இழுத்து விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம கீழே மார்க் பண்ண போகிறோம். ஒரு இன்ச்சு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். இது மடித்து தைக்கிறதுக்காக கிளாத்து விடுறது. இதை கீழே நம்ம கிளாத்து ஜாயின் பண்ணி தான் ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து நான் சைடில் வந்து இழுத்து பிடிச்சி தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். நம்ம இப்போ இழுத்து பிடிச்சி சைடில் மார்க் பண்ணிக்கலாம். அந்த சைடு நெக்கு கீழே ஓப்பன் வரும், அது டாட் பிடிக்கிறதுக்காக வர்றது. நம்ம சைட் ஜாயின் பண்ணுற இடத்துல ஃபுல்லாகவே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ரெடி அளவு மார்க் பண்ணிக்கலாம். நெக்கு மார்க் பண்ணிவிட்டு ஷோல்ட்ரு ரெண்டு சைடுமே ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிட்டு நம்ம ப்ளவுஸ் எடுத்துடலாம். இப்போ வந்து ப்ளவுஸோடைய ஃபுல் லென்த்து வந்து 15, இதோடையது 15 இன்ச்சுக்கு நம்ம ஒரு மார்க் போட்டுட்டு மேலே 1/4 இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்டு மார்க் போடுறோம். இப்போ நெக்கு அளவு வந்து நெக்குடைய லென்த்து வந்து இதில் 9.5 வருது. நெக்குடைய அகலம் வந்து 3.5 இன்ச்சு. ப்ளவுஸ்க்கு அந்த ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வேணுமோ நம்ம அந்த மாதிரி வச்சுக்கலாம். ரெடி அளவு தான் இது. இப்போ நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த எல்லா இடத்துலையுமே ஒரு கோடு போட்டுக்கலாம். அக்கிள் பாயிண்ட்டுமே நம்ம கோடு போட்டுட்டு அந்த கார்னர்லேருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணி நம்ம ரவுண்ட் போட்டுக்கணும். இப்போ நெக்குக்கு மார்க் பண்ணி போட்டுக்கலாம். இது எல்லாமே ரெடி அளவு. இப்போ நம்ம ரெடி அளவுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு மார்க் பண்ணி நம்ம ஒரு கோடு போட்டுட்டோம். நெக்குக்கு வந்து நம்ம இப்போ மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிட்டு அதில் ஒரு ரவுண்டு போட்டுக்கலாம். இதில் நம்ம இப்போ ரவுண்டு போட்டோம். பேக் வந்து இப்போ வரைஞ்சி முடிச்சாச்சு. ரெடி அளவு இது. இதில் வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு போட்டுக்கலாம். இது நம்ம போடணுன்ட்டு இல்லை, போட்டு ஆனால் போடணுன்னா போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டு மார்க் பண்ண போகிறோம். நம்ம இப்போ பேக் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த சைடு ஆப்போசிட் வந்து கரை பக்கம் வரும், அந்த பக்கம் ஃப்ரண்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ மார்க் பண்ணுறது வந்து ஆரி ஒர்க்கு பண்ணுற சைடு கிடையாது, இது கொக்கி பட்டி வரும் இல்லைங்களா, அந்த சைடு தான் இப்போ நம்ம மார்க் பண்ணுறோம். ஃப்ரண்ட்டுமே அப்படி தான் நம்ம 4 சைடுமே பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு நெக்கோடைய அளவு மார்க் பண்ணிக்கிறோம். அப்புறம் ஷோல்ட்ரு இழுத்து பிடிச்சி மார்க் பண்ணிவிட்டு சைடு ஜாயினிங்கும் இப்போ மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஷோல்ட்ரு வந்து ரெண்டு சைடுமே மார்க் பண்ணிக்கணும். நம்ம ஸ்லீவ் சைடும் பண்ணிக்கணும், நெக்கு சைடும் பண்ணிக்கணும். பண்ணி ஒரு லைன் போட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட்டு டாட் பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை வந்து டாட் நம்ம மேலே எடுத்து விட்டுட்டு மார்க் பண்ணலாம். 15 இன்ச்சுனா 13.5 வரும் லென்த்து. இது தையலுக்கும் சேர்த்து வரும் 13.5. நெக்கு வந்து 6.5 இன்ச்சு வருது ஃப்ரண்ட்டுக்கு. இதை நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கோடு போடுறோம். இப்போ நெக்குக்கு நம்ம 6 இன்ச்சு நெக் லைன் வருது. அதுக்கு ஒரு ஷேப் போட்டு நம்ம ரவுண்ட் போட்டுக்கிறோம். இது ஃப்ரண்ட்டு பேக்கு ஃபுல்லாகவே ரவுண்ட் நெக்கு தான். நம்ம டைமண்ட் நெக்கு வேணும், எந்த நெக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ கீழே வந்து நம்ம 13.5 இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஃபுல்லாக ஒரு கோடு போட்டுட்டு ஃப்ரண்ட்டில் ஊக்கு போகிற இடத்துல வந்து நம்ம 2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கணும் அந்த ஷேப்புக்கு. சைடு ஜாயின் பண்ணுற இடத்துல 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அது ஷேப் வரைஞ்சிக்கலாம் நம்ம. அவ்வளோதான், நம்ம ஃப்ரண்ட்டுமே பண்ணிட்டோம். இது வந்து லெஃப்ட் சைடு தான் ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணிக்கிறது நம்ம. இதை திருப்பி போட்டு நம்ம ரைட் சைடு பண்ணும்போது அதில் தான் ஆரி ஒர்க் நம்ம ரைட் சைடு தான் பண்ணுவோம், லெஃப்ட் சைடில் பண்ண மாட்டோம். இப்போ வந்து ஸ்லீவுக்கு 2 துணி ஃபோல்டு பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இப்போ ஸ்லீவுக்கு நம்ம 4 துணியாக இதை ஆப்போசிட் சைடு நம்ம பேக் ஃபோல்டு பண்ண அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து 4 பீஸாக நம்ம ஃபோல்டு பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அந்த லென்த்து ஸ்லீவ் லென்த்து எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம். இது நான் 10 இன்ச்சு வச்சுருக்கேன். 10 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுட்டு கீழே ஒரு 1/4 இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்டுடணும். அதில் 10 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டு தையலுக்கு ஒரு கோடு விட்டுடணும். நம்ம இப்போ அந்த கையை வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம கீழே வந்து நம்மளுக்கு எவ்வளோ இன்ச்சு வருதோ பண்ணணும். நம்ம இப்போ 10 இன்ச்சு வச்சோம் இல்லைங்களா, 10 இன்ச்சுக்கு அந்த ஷேப் எப்படி வரையுதுன்னா 3 இன்ச்சு நம்ம வந்து மைனஸ் பண்ணிவிட்டு அந்த ஷேப் போட்டுக்கணும். ஷோல்டர்லேருந்து 2 இன்ச்சு நம்ம கை ஸ்டார்டிங்லேருந்து 2 இன்ச்சு விட்டுடணும். நம்ம ஷேப்பு 2 இன்ச்சுக்கு அப்புறமா தான் நம்ம ஷேப்பு வரையணும். இப்போ கீழே ரவுண்டு வந்து 5 இன்ச்சு வருது. இப்போ ஒரு சைடு இந்த வரைஞ்சிட்டோம் இல்லைங்களா. இப்போ அப்படியே ஃப்ரண்ட்டை ஓகே நம்ம இந்த மாதிரி சென்டரில் ஒரு ஸ்கேலை வச்சுட்டு அந்த ஸ்கேல் அப்படியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம லைட்டாக தட்டினோன்னா அடுத்த சைடும் வந்து நம்மளுக்கு ட்ரேசிங் கிடச்சிடும். இப்போ வந்து ஒரு ஸ்லீவ் முடிஞ்சிடுச்சு. அந்த ட்ரேசிங்லேயே நம்ம வந்து மறுபடியும் ஒரு லைன் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ஒரு ஸ்லீவ் இப்போ கிடச்சிடுச்சு. நம்ம இந்த ஸ்லீவ் வச்சு ஆப்போசிட் சைடு போட போகிறோம். நம்ம அந்த சைடு வந்து ஃப்ரண்ட் பேக் வரைஞ்சிருக்கோம். இந்த சைடு ஸ்லீவ் வருது. சென்டரில் நம்மளுக்கு ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட்டு பீஸ் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது ஸ்லீவ் மேலே இருக்குது, ஒரு சைடு இருக்குது இல்லைங்களா. இப்போ வந்து நம்ம சுருக்கம் எடுத்துகிட்டு அதை லைட்டாக ப்ரெஷ் பண்ணோன்னா நம்மளுக்கு இந்த சைடு ஸ்லீவ் வந்து மார்க்கிங் வந்துடும். இப்போ வந்துடுச்சு, அது லைட்டாக இருக்கும். நம்ம அது மேலேயே வரைஞ்சி விட்டுக்கலாம்.
இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு ஸ்லீவ் முடிஞ்சிடுச்சு. இது வந்து ஸ்லீவோடைய ரெடி அளவு. இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் பார்ட்ரு மட்டும் பண்ண போகிறோன்னா ஓகே, அது இல்லாமல் ஃபுல் ஒர்க்கு பண்ண போகிறோன்னா நம்ம இதிலேயே ஷேப்பு வரைஞ்சி எடுத்துக்கணும். ஃப்ரண்ட்டில் குடஞ்சி எடுப்போம் இல்லைங்களா, அந்த ஷேப்பு வரைஞ்சிக்கணும். அந்த ஷேப் வந்து நீங்கள் கீழே ஜாயின் பண்ணுற இடத்துக்கு முன்னாடியோ அந்த ஸ்லீவுடைய ஷோல்ட்ரு வரும் இல்லைங்களா, அங்கேருந்து 2 இன்ச்சும் விட்டுட்டு தான் அந்த நம்ம அந்த ஷேப்பு வரையணும். அது ஃபுல் ஸ்லீவ் நம்ம ஒர்க் பண்ண தந்தால் மட்டும் அது வரைஞ்சால் போதும். இப்போ வந்து நம்ம பேக் பீஸுக்கு நம்ம ஒரு சைடு தான் வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, இன்னொரு சைடு இப்போ நம்ம ட்ரேஸ் எடுக்க போகிறோம். நம்ம கரை பகுதி வந்து நம்ம ஃபஸ்ட்டு அந்த சைடு வரையும் போதே என்ன பண்ணணும்னா ஒரே மாதிரியே இருக்க மாதிரி வச்சுட்டோம்னா நம்ம இன்னொரு சைடு ட்ரேஸ் எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதான், இப்போ நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ அந்த சைடு நம்ம ஃப்ரண்ட்டு ஏற்கனவே வரைஞ்சோம் இல்லைங்களா, ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு சைடுமே நம்ம தட்டிக்கிறோம். இந்த மாதிரி நம்ம லைட்டாக ப்ரெஷ் பண்ணாலுமே வந்து நம்மளுக்கு அந்த சைடு மார்க்கிங் கிடச்சிடும். அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டு நம்மளுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இதான் நம்ம வந்து லெஃப்ட் ரைட் சைடு, இந்த சைடு தான் நம்ம ஆரி ஒர்க் பண்ண போகிறோம். அந்த சைட்லேருந்து இப்போ தட்டினோன்னா நம்மளுக்கு அந்த அப்படியே ஆப்போசிட் மடித்து போட்டு தட்டினோன்னா நம்மளுக்கு அப்படியே ட்ரேசிங் அந்த சைடு வந்துடும். நம்ம இப்போ வரைஞ்சி விட்டோம் இல்லைங்களா, இந்த இடத்துக்குள்ளே தான் நம்மளுக்கு இது டிசைன் வரணும். ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ பேக் சைடில் இந்த பக்கம் மார்க்கிங் கிடச்சிருக்கு. அந்த மார்க்கிங் மேலேயே நம்ம இப்போ வரைஞ்சி விட்டுக்கிறோம். எப்படி நம்ம பண்ணும்போது வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு சைடுமே வந்து நெக்கு எந்த அந்த சைடு எப்படி இருக்கோ அதே போல் இந்த சைடும் வரும்.
எங்க சார்ஜர் எங்க?
இதுக்கு இன்னொரு மெத்தேடும் இருக்குது. அது வந்து நம்ம பேப்பர் கட்டிங் போட்டு பண்ணுவோம்.
இங்கே வைக்கக்கூடாது.
அது நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது ஓகே, அவ்வளோதான். ஓவரால் இந்த இது முடிஞ்சிடுச்சு.
மேலே.
Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி சரி.